இது இந்த சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலைமையில இன்று கேஸ் விலை ஏற்றம் மிக்க மக்களுக்கு மிகவும் இக்கட்டான நிலைமை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று சிலிண்டருக்கு நூறு ரூபாய் என்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கடந்த தேர்தல் போது இன்று ஆளும் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதி மூலமாக இன்று ஆட்சிக்காக இருக்கிறாங்க. அந்த எந்த ஒரு அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் நூறு ரூபாய் மானியம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுவும் நிறைவேற்ற அவங்களுக்கு எந்த ஒரு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு தீர்மானமும் கொண்டு கூட வர கிடையாது. இது மக்களுக்கு எதிரான ஒரு போக்காக இன்று மத்திய அரசு சரி, மாநில அரசு சரி, அவங்க ஒரு விஷயம் தான் ஒற்றுமையா இருக்காங்க. மக்களை வஞ்சிக்கிறதும் மக்களுக்கு தேவைகளை தெரியாம இன்னைக்கு அரசோட வருவாயை பெருக்க பெருக்க வேண்டியது அரசு கடமை தான். ஆனா அதற்கு அறிவு சார்ந்த திட்டங்களை எதுவுமே செயல்படுத்தாமல மக்களை வஞ்சிக்கக்கூடிய, மக்களின் வாழ்வாதார கேள்விக்குறியாக்கக்கூடிய பல திட்டங்களை மட்டுமே செயல்படுத்தி மக்களின் வாழ்வாதார கேள்விக்குறியாக்கின்ற இந்த மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கண்டித்து இந்த தமிழக வெற்றி கழகம் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று மட்டுமல்ல, மக்களுக்கு எதிராக இன்று மத்திய அரசு மாநில அரசு இன்னைக்கு வந்து பேரளவு அவங்க வந்து எதிர்க்கிறேன்னு சொல்லிக்கிட்டாங்க கூட திரைமறைவில் அவங்க ஒன்றாக இணைந்து செயல்படுறது மாதிரி தான் இன்றைக்கு அவங்களோட போக்குல இருக்குது. இதற்குண்டான பெரிய ஒரு எதிர்ப்புகளும் எந்த ஒரு முன்னெடுப்பும் வந்து இன்றைக்கு மாநில அரசு எடுக்கவே கிடையாது. இது தமிழக வெற்றி கழகம் தான் முதல் முதல்ல வந்து குரலை கொடுத்திருக்கு. மக்களுக்கான குரல் முதல் முதல்ல தமிழக வெற்றி கழகம் தான் இது சொல்லிக்கிற பெருமைப்பட்டு. இது மட்டுமல்ல, ஒவ்வொரு தருணத்திலும் மக்களுக்கான ஒவ்வொரு தவறான விஷயங்கள் மத்திய அரசு மாநில அரசு எந்த ஒரு திட்டங்கள் செயல்படுத்தினாலும் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய முதல் குரல் தமிழக வெற்றி கழக குரலாக இருக்கும்னு என்னால தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கு எந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம்?
இன்னைக்கு கேஸ் விலை உயர்வு வந்து ஐம்பது ரூபாய் இன்னைக்கு ஏற்றிருக்காங்க மத்திய அரசு. இனி வருடா வருடம் இதே மாதிரி ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆஹ் விலை குறைக்கிறோம். இனி மக்கள் சாமான்.